ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசியாக வரக்கூடிய கன்னி ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்கிறதுக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்கும், என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த கன்னிராசிக்காரங்களை பற்றி நிறைய விதமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசியில் பிறந்தவங்க வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவே வாழணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இவர்களுக்கு கிடைத்த வாழ்க்கை துணை இவர்கள் விருப்பப்பட்டது போலேயே அமையக்கூடும். எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்னாடி குடும்பத்தில் கலந்து பேசிய பிறகுதான் செய்வாங்களாம். உழைப்பை அதிகமாக விரும்புவாங்க. பணத்தை அதிகம் செலவு செய்ய மாட்டாங்க. இவங்க கையில் பணப்புழக்கம் எப்பொழுதுமே அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வருமானத்திற்கு தகுந்தபடி செலவுகளை செய்வாங்க. வீடு, வாகனம் போன்ற வசதிகள் அமைத்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசிக்காரங்க அதிகமாக கோவப்படுவாங்க. இவங்க எதையும் மறக்கவே மாட்டாங்க. அதிக ஞாபக சக்தி அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல குணங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற குணங்களை கொண்டிருப்பாங்களா. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பயணங்கள் செல்வது இவர்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயமா இருக்கும். மற்றவர்கள் வேலையை வாங்குவதில் கெட்டிக்காரங்க. இவர்களுக்கு உணவு சாப்பிடுவதை அதிகம் விரும்புவாங்க. புதிதாக உடை அணிவதையும் அதிகமாக இவங்க விரும்புவாங்க. இவர்கள் பேச்சில் எல்லோரையும் கவர்ந்து விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் செய்யும் தவறுகளை கண்டுபிடித்து திருத்த வேண்டும் அப்படின்னா நினைப்பாங்க. இவர்களின் பேச்சு அதிகம் நகைச்சுவையாய் கலந்து தான் இருக்கும். எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இவங்க அதிகம் யாரையும் துன்புறுத்த மாட்டாங்க. யாரும் இவரை ஏமாற்றுவது அப்படிங்கிறது கடினமான ஒரு விஷயமாக தான் இருக்கக்கூடும். மேலும் இவர்கள் நடக்கும் பொழுது அதிவேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. இவங்க சுகமான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. மற்றவங்க கிட்ட அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்துக்குவாங்க. ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு அதிகம் திட்டம் போடுவாங்க. எந்த ஒரு செயலிலுமே நிதானத்தோடு காணப்படுவாங்க. இவங்க நீண்ட ஆயுளையும் பெற்றிருப்பாங்க. மேலும் இவர்களின் தோற்றத்தை வைத்து வயது என்ன அப்படிங்கிறது அறிந்திடவே முடியாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அச்சங்களும் கூச்சங்களும் அதிகமாக இருக்கும். மேலும் இவங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 4, 5, 6, 7, 8 போன்ற எண்கள் வந்து இவங்களுடைய அதிர்ஷ்ட எண்களாக சொல்லப்படுது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வந்து பச்சை நீலம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமை வந்து புதன் சனி. அதிர்ஷ்ட கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மரகத பச்சை அப்படின்னு சொல்லப்படுது. அதிர்ஷ்டம் தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஷ்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் என்னென்ன விதமான மாற்றத்தை தரும், என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்கள் கிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை கன்னிராசி அன்பர்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிரக நிலைகளை, அதாவது மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் தனஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காரு. சுக்கிரனும் புதனும் தன் வீடுகளை மாற்றி அமைத்திருப்பதால் பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். புதிய பாதையும் உங்களுக்கு தென்படும். வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். ஆலய தரிசனங்களும் ஆன்மீக பயணங்களும் உருவாகும். விரயாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் தனஸ்தானத்தில் இருப்பதால் திடீர் திடீரென விரயங்கள் உண்டாகும். என்றாலும் கூட அதை சமாளிக்க முன்னதாகவே அதற்குரிய தொகைகள் உங்களுக்கு வந்து சேரும். அதனால கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மாத தொடக்கத்தில் குரு உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11வது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அதிசாரா பயிற்சியாக இருந்தாலும் அதற்குரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் 4, 7க்கு அதிபதியானவர் தான் குரு அப்படிங்கிறதுனால ஆரோக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு சீராக இருக்கும். குடும்பத்தில் முன்னேற்றம் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கல்யாண தடைகளும் காரிய தடைகளும் நீங்க போகுது. தாயின் உடல்நலம் சரியாக போகுது. சென்ற மாதம் ஏற்பட்ட தட்டுப்பாடுகளும் பண நெருக்கடிகளும் தானாகவே விலக போகுது.
எதிர்பாராத வரவுகளால் இதயம் மகிழும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். நீங்கள் எடுத்த முயற்சி பலன் தரக்கூடியதாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகி ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. மேலும் மாதம் முழுவதும் கும்பராசியில் சனி மற்றும் ராகு சேர்க்கை ஏற்படுது. மேலும் 6க்கு அதிபதியான சனி 6வது இடத்திலேயே வக்ரம் பெறுவது யோகமான காலமாக உங்களுக்கு பார்க்கப்படுது. இதனால் என்னென்ன விதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வாங்கிய கடனை கொடுக்க முடியவில்லையே, கொடுத்த கடனை வாங்க முடியலையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் கொடுக்கல் வாங்குதல் ஒழுங்காக இருக்கும். வளர்ச்சி அதிகரிக்கும். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் எதை செய்தோமோ அதை செய்வோமா என்று யோசிப்பீங்க. தொழில் தொடங்கும் திட்டங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் விருப்ப ஓய்வு மூலமாக வெளிவந்த புதிய முயற்சியில் ஈடுபட்டு பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ள முயற்சி எடுப்பீங்க. அதே போல் விருச்சிக ராசிக்கு செவ்வாய் பகவான் சென்றிருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக தொழில் நடக்கும் இடத்துல மாற்றம் செய்ய விருப்பம் உடையவர்களாக இருக்கீங்க அப்படின்னா அதில் நல்ல மாற்றம் கிடைக்கும். நண்பர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நல்ல விதமாக நடக்கும். உடன் பிறந்தவர்கள் பகையை மறந்து செயல்படுவாங்க. பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். உடல் நலத்தில் மட்டும் சிறு சிறு தொல்லைகள் அப்பொழுது வந்து வந்து அலைமோதும். எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட்டால் உடனே நீங்கள் மருத்துவமனை சென்று மருத்துவரை அணுகுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் துலாம் ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. இப்பொழுது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுது. மேலும் உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் இந்த சுக்கிரன். அவர் தனஸ்தானத்திற்கு சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் பொருளாதார பற்றாக்குறை நீங்க போகுது. புதிய முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்க போகுது. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரப்போகுது. குறிப்பாக பொருளாதாரத்தில் நிறைய ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நூதன பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல சந்தர்ப்பங்கள் வரப்போகுது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய கூட்டாளிகள் வந்து இணைவாங்க. உத்தியோகம் தொழில் செய்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமாக கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. மேலும் கலைஞர்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் தேர்ச்சி கிடைக்குங்க. பொருளாதாரத்தில் பெண்களுக்கு நிலை உயரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் புனித பயணங்களும் அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 7, 8, 11, 12. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் இளஞ்சிவப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் கன்னி ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.